வணக்கம் மக்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சொரக்காய் சுவையான சொரக்காய் பொரியல் எப்படி செய்யுது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு சொரக்காய் வாங்கிக்கிறேன். நல்லா கழுவிட்டு நல்லா நறுக்கி வச்சுக்கணும். அப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா தேவைக்கேற்ப மல்லாட்டை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வானலில் எண்ணெய் வச்சு ரெண்டு ஸ்பூன் கடுகு இதெல்லாம் போட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரையும் நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஸோ ஜாரில் அந்த மல்லாட்டை எடுத்து நம்ம போட்டுக்கணும். நல்லா மழையை அரைச்சி வச்சுக்கணும். ஸோ நல்லா இதை மாதிரி நல்லா நொறு நொறுன்னு மல்லாட்டை அரைச்சி வச்சுக்கணும்.
ஸோ வானலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கடுகு, காஞ்ச மிளகா ஒரு பருக்க போட்டுக்கலாம். நல்லா வதங்கின உடனே சொரக்காய் பச்சை வாசனை போகிறதுக்காக நல்லா போட்டு வதக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கணும் அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக.
இது இறங்குனா சுவையான சுரக்காய் பொரியல் ரெடி. நன்றி, வணக்கம்.